இந்தியாவும் சீனாவும் ஒரே காலத்தில் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் இன்று china நம்மை விட பல மடங்கு முன்னேறியிருக்கிறது. இதற்கு காரணம் உற்பத்தி மட்டும் கிடையாது என்று நிதி ஆராய்ச்சியாளர் ஹார்திக் ஜோஷி கூறியிருக்கிறார். நாம் 5 ஆண்டு கால வளர்ச்சியை திட்டமிட்டுக் கொண்டிருக்கையில் china 50 ஆண்டு கால வளர்ச்சியை திட்டமிட்டு காய் நகர்த்தி வருகிறது. அதன் வெற்றிக்கு இதுவும் முக்கிய காரணம் என்று ஜோஷி குறிப்பிட்டிருக்கிறார். லிங்க்டின் தளத்தில் இது பற்றி எழுதியிருக்கும் அவர், சீனாவில் உற்பத்தியாகும் பொருட்களின் விலை மலிவானது. இதனை வைத்து உலக சந்தையை china கட்டுப்படுத்தி வருவதாக நமக்கு தோன்றலாம். ஆனால் இது உண்மை கிடையாது. உலக சந்தையை கட்டுப்படுத்த நிதி ஆதாரங்களை china கையில் எடுத்திருக்கிறது. சீனாவுக்கு எதிராக எவ்வளவு வாய் பேசும் America-வை சீனாவை நம்பிதான் இருக்கிறது. அதாவது america அந்நாட்டின் செலவுகளுக்காக வெளியில் கடன் வாங்கும். கடன் பத்திரங்களை விற்பதன் மூலம் இந்த கடனை அது வாங்குகிறது. இப்படி 34 டிரில்லியன் டாலர் அளவுக்கு america கடன் வாங்கியிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவெனில், பெரும்பாலான கடன் பத்திரங்களை china தான் வாங்கியிருக்கிறது. வாங்கிய பத்திரங்களை உடனடியாக திருப்பிக் கொடுத்துவிட்டு கொடுத்த கடனை திரும்ப கொடு என china கேட்டால் america மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளும். வேறு ஒரு வழியிலும் அமெரிக்காவுக்கு இதனால் சிக்கல் இருக்கிறது. america ஆடம்பர நாடு. எனவே அதன் தேவைக்கு தொடர்ந்து கடன் வாங்கிக் கொண்டே இருக்கிறது. china தான் கடன் கொடுக்கிறது. திடீரென china கடன் கொடுப்பதை நிறுத்திவிட்டாலும் அமெரிக்காவுக்கு சிக்கல்தான். இப்படி உலகம் முழுக்க china தனது கடன் வலையை விரித்து வைத்திருக்கிறது. இலங்கை, மாலத்தீவு, பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா என பல நாடுகள் சீனாவிடம் கடன் பட்டிருக்கின்றன. india போன்ற நாடுகள் 5 ஆண்டுகளின் வளர்ச்சியை மனதில் கொண்டுதான் திட்டங்களை வகுக்கின்றன. ஆனால் china அடுத்த 50 ஆண்டுகளை மனதில் வைத்து வேலை பார்க்கிறது. இதுதான் சீனாவின் ஆதிக்கத்திற்கு முக்கிய காரணம். இன்றைய தேதியில் சீனாவின் வெளிநாட்டு நாணய கையிருப்பு 3.2 டிரில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கிறது. சீனாவின் வங்கிகள் பல உலக பொருளாதாரங்களை விட அதிக மதிப்புள்ள சொத்துக்களை நிர்வகிக்கின்றன. கடன் வாங்கும் நாடுகளின் பொருளாதார விஷயங்களில் சீனாவின் தலையீடு இருக்கிறது. இதனால் சீனாவின் ஆதிக்கம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. உலகின் 70% அரிதான கனிம வளங்கள் china கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இதன் மூலம் மின்சார வாகனங்கள், செமிகண்டக்டர் போன்ற துறைகளில் அதன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. india வர்த்தகம் செய்யும் வெளிநாடுகளில் துறைமுகங்கள், ரயில்வே வழித்தடங்கள், தொலைத்தொடர்பு வளங்கள் உள்ளிட்டவற்றை 5 ஆண்டுகளுக்கு வாடகைக்கு தான் எடுக்கிறது. ஆனால் china இதனை விலை கொடுத்து சொந்தமாக வாங்கிவிடுகிறது. சீன தயாரிப்பு பொருட்கள் தான் உலக சந்தையை ஆட்டுவிப்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது என்று ஜோஷி கூறியுள்ளார்.